ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் 18.3.2024 திங்கட்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் அருகே ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சாதம், சாம்பார் மற்றும் மாலையில் கரூர் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம், பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்தில் அருட்பிரசாதமான மூலிகை அருட்கஞ்சி சுமார் 1000 நபர்களுக்கும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சி. ரெங்கராஜ் அவர்கள், முருகன் அண்ட் கோ, கரூர். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி, அலைபேசி எண் 9095516455. நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
அழிவிலாரம்தனை அருளி நாடுமே அமிர்தம் போல் ஆருயிரை காத்துமே.
அழிவில்லாரம் தனை அருளே நாளுமே அமிர்தம் போலாருயிரை காத்துமே.
உயிர் பலி.